கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி மாதிரி வியூஸ் சரியாக போகிறதில்ல, எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஐஸ்வர்யா காலில் விழுந்து கதறாங்க. உடனே வந்து எந்திரிச்சு நில்லு, நான் வந்து உன்னை ஏற்றுக்கிட்டதுக்கு உண்ட ஒரே காரணம் என்ன தெரியுமா, என் அம்மா வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிறனால தான். அச்சச்சோ பாட்டி வராங்களா, ஐயோ ஏற்கனவே நம்ம பண்ணுற தில்லுமுள்ளெல்லாம் அவங்களுக்கு லைட்டாக தெரியும், தாத்தா வேற அடிப்பார், இப்போ பாட்டியும் அடிப்பாங்கன்னு நல்லாவே தெரியுமே, இப்போ என்ன பண்ண போகிறோம், தயவு செஞ்சு என்னை வந்து காட்டி கொடுத்துறாதீங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு நானும் அதைத்தான் சொல்கிறேன், இங்கே நடந்த எந்த ஒரு பிரச்சனையும் வந்து நான் யாருக்கிட்டேயும் சொல்ல போகிறது கிடையாது, அருண் நீயும் கேட்டுக்க, அம்மா வந்தாங்கன்னா அம்மாவுக்கு எந்த விஷயங்களும் தெரியாமல் சத்தம் இல்லாமல் இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு சந்தோஷமாக அவங்கள வழி அனுப்பி வைக்கணும், பார்த்துக்க ஜாக்கிரதையாக நடந்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கப்ப வந்து இந்த தீபா வேறு வேறு ஏதோ கார்த்திக் கூட சேர்ந்து பெரிய பிளான் பண்ணுறா ரியா, முதல்ல ஐஸ்வர்யா வீட்டுக்கு வந்துட்டால அவகிட்ட நம்ம உதவி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உதவி கேட்குறாங்க. இங்கே பாரு எனக்கு கார்த்தி வந்து வேறு ஏதோ பெரிய பிளான் பண்ணுற மாதிரி இருக்குது என்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு, அதுக்காக எனக்காக கொஞ்சம் உதவி செய்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஐஸ்வர்யா தான் பதிலடி கொடுக்குறதுல எக்ஸ்பர்ட் ஆச்சே, அவங்களுக்கு உதவின்னு ரியா கிட்ட கேட்டப்போ முடியாதுன்னு சொன்னாங்களா, அதே பதிலை திருப்பி அசால்ட்டாக உட்காந்துக்கிட்டே ஸ்டைலில் சொல்கிறாங்க. இங்கே பாரு உன் பிரச்சனையை நீ தான் சரி பண்ணணும் தவிர என்னால் எதுவும் சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடிப்பாவி இவளை போய் நம்புனேனே, க கடைசி நேரத்தில் கரெக்டாக காலை வாரி விட்றாளே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப ஆனந்த் கிட்ட வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, கார்த்தியும் தீபாவும் என்னை உங்கள் பாட்டி வேறு வரேன்னு சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, பாட்டி வந்தாலுமே நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து எதுவாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், அது வரைக்கும் வந்து நீ கொஞ்சம் நேரம் தேவையில்லாமல் பிரச்சனையில் சிக்காமல் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் தீபா வந்து கார்த்திகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நம்ம பாட்டி வராங்களே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் கிராமத்தில் வந்து சமையல் செஞ்சதெல்லாம் ஞாபகம் வருதோ, பாட்டிக்கிட்ட தங்க வைர நெக்லஸ் வந்து விட்டு போயிருக்குல்ல அதை வேணா எடுத்துகிட்டு வர சொல்லுவோமா அப்படின்னோடனே, ஏங்க பேசாமல் இருங்க, ஆமாம் இந்த பாட்டிக்கு இப்போ வந்து எல்லா விஷயங்களும் வந்து தெரியும் இல்லை அப்படின்னோடனே, என்னங்க அத்தை எந்த ஒரு விஷயமும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாட்டிக்கிட்ட வந்து வீட்டுக்கு வருவாங்கல்ல, காலையில் வந்தோடனே நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் உன்னை பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாராட்டுற இருக்குது, நீ பாடகி ஆகிருக்கல்ல, அங்கே நம்ம ஊரில் இருந்தப்போ வந்து நீ வந்து பாட்டெல்லாம் வந்து பாடி ப்ரைஸ் ஜெயிக்காமல் விட்டு கொடுத்தல்ல, அதெல்லாம் வந்து அவங்களுக்கு இப்போ தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பாட்டி வந்து ஊருக்கு வந்து கிளம்பி வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டி எப்படியும் தீபாவை வந்து பாராட்ட போகிறாங்க. அதுக்கான எபிசோட்ஸுக்கான அப்கமிங் இருக்குது. இனிமேல் பாட்டி வந்ததுனால வேறு லெவலில் எபிசோடு பரபரப்பாக போக போகுதுன்னே சொல்லலாம். யாரெல்லாம் வந்து பாட்டி வந்ததில் ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.